Praise the Lord. கர்த்தர் நல்லவர். இன்னைக்கு எல்லாருமே ரொம்ப ஈஸியா செய்யக்கூடிய ஒரு விஷயம் மற்றவங்களை குற்றவாளியா தீர்க்கிறது. நீங்க பெரிய விசுவாச வீரரா இருக்கலாம், உங்களுக்குள்ள மிகப்பெரிய விசுவாசம் இருக்கலாம். ஆனா உங்க கூட இருக்கவங்களுக்கு அவங்களுடைய எதிர்காலத்தை குறிச்சு, தொழிலை குறிச்சு, ஊழியத்தை குறிச்சு நம்பிக்கை இல்லாம நம்பிக்கை இழந்து போய் சோர்ந்து போயிருக்கலாம். அப்படிப்பட்டவங்களை நீங்க குற்றவாளியா பார்க்காம நீங்க உங்களுடைய வார்த்தைகள் மூலமா அவங்கள விசுவாசத்துல கட்டி எழுப்புங்க. அவங்களுக்கு விசுவாசத்தை சொல்லி கொடுங்க. நீங்க உங்களுக்குள்ள இருக்கிற விசுவாசத்தை அவங்களுக்குள்ள கொண்டு போங்க. அப்படிப்பட்டவங்களை சேர்த்து கொண்டு அவங்களுக்கு உதவிகளை செய்யுங்க. இதை தான் வேத வாக்கியம் சொல்லுது. ஒருபோதும் யாரையுமே குற்றப்படுத்தாதீங்க. விசுவாசத்துல பலவீனமா இருக்கிறவங்களை சேர்த்து கொள்ளுங்க. ஆனாலும் அவங்களுக்குள்ள இருக்கிற மன ஐயங்களை குற்றமா தீர்க்காதீங்க. இப்படி செய்வதனாலதான் நீங்க தேவனுடைய பிள்ளைகளா இருக்க முடியும். உங்களுடைய விசுவாசத்தை மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொடுங்க. இதற்காக தான் நீங்க அழைக்கப்பட்டிருக்கீங்க. குற்றப்படுத்த எதிரி இருக்கிறான், எதிரியான சாத்தான் இருக்கிறான். நீங்க அப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்ல. நீங்க விசுவாசத்துல பலவீனமானவங்களை சேர்த்து கொள்ளுங்க. இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள். ஆமேன்.